இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் 27ஆம் நாள், திருப்பாவை 27ஆம் பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்சோர் முடனை பெய்து முழங்கை வழியவர கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள் என்னவென்றால், எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகி வளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம் என்று தன்னுடைய இந்த விரதத்தை முடிப்பதாக, இறைவனிடம் கருணையை கேட்பதாக, அருள்மழையும் பொருள்மழையும் பெய் என்று அவனிடத்தில் வேண்டுவதாக அமையப்பெற்றது இப்பாசுரம். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.